அஸ்கிரங்க நமஸ்கார். Sourashtra World துர தினேஷ் பாபு. ஹிந்த CHOKUT EVARNU மனத்த நொவ்வ ப்ரோக்ராம் அவி அமி கெல்லசத்த. எவால் தி அவி ஒண்ட நன்ன இவர்னு ஒண்ட அவி ஒண்ட ஒண்ட மெங்காஞ்சல் அவி கேர் அவி அமி புசரியா. எல்லா அமி கெல்லசத்த. திய முசிரியா காய மனதி ஹாது பதனி சொக்கடு நஜ்ஜய மனத்த அவி எ முள்ள புசையா. தெக முதல்ல பெட்கானு கா பெட்கியா பரி மனத்த தி நன்ன இவர்னு சங்காடி அவி அமி முசடைய ப்ரோக்ராமு. அத்த ஹிந்தவி ஒண்ட நன்ன இவர்னு சங்காடி அமி துர கேர் அவி வெக்கிரி தெக்கத உச்சி அவுரியா. ஹிந்த இவர்னு காய மனதி ஜர்கெம்பான் ஸீ ககொ ஹொராட் கெரரிய மனத்த இவர்னு. தெல்ல அவி அமி ஜுகுதங்கல் புசினு அமி இவர் கல்லங்கன் அவோ. நமஸ்கார் தா. மொ நாவ் தினேஷ் பாபு, Sourashtra World ரி. இந்த ஒண்ட நன்ன டாபிக் ஒண்ட கல்ரியா, தெல்ல துர ஜோல் சங்கஞ்சாரியா. ஜர்கெம்பான் ஸீ ககொ ஹொராட் கெரரிய மனத்த ஒண்ட எகேயா. தெல்ல துர ஜவாப் சங்கோத.
நமஸ்கார் தினேஷ். மீ மொர் நாவ் மோகன் ராம், அவர் பா நாவ் கிருஷ்ணசாமி, மீ முள்ளுன் பெட்க. மீ ஃபார்மா மவினு 25 இயர்ஸ் ரி மார்க்கெட்டிங் சத்த. ஜுக்கு முக்கியமான கேள்வி எல்லப்ரா, ஜர்கெம்பான் சாத்தைய மனத்தைய அவிகினு தடிப்ரா வேன் ஸ்ட்ராங்கன் ஹொதேயா இந்த கல்யாஸ் மனதி ஒண்ட ரெண்டு பாயிண்ட் மோ சங்கனோ ஆஸ்தல வரசி மேஜர் கனு. கோத்திரம்னி அவினு ஒண்ட விஷயம் சத்தையா, தெல்ல பேஸ் கெரிகனு ஜர்கெம்பானுஸ் சானு. கோத்ரு அவிகினு 64 வகையான கோத்திரம் சத்த அவர சௌராஷ்டிராமு. தெல்ல மாம் ஸ்பிளிட்டட் கண்ணவின் கல்யாஸ் மனதி ஒண்டொண்ட கோத்திரம் சத்த, ஒண்டே கோத்திரம் சத்த பெட்கா பெட்கி கடவனா மனத்த அவினு ஒண்ட நாம்ஸ். எல்ல ஹிந்த அவினு ஜுகுதங்க மேபி கலநாத்தம்னி ரவாய். பிரதர் சிஸ்டர்ஸ் கால்குலேஷன் முஸ் தெல்ல அவின் அவையி. ஸோ தெல்ல பேஸ் கெரிகனு ஃபர்ஸ்ட் ஸ்பிளிட் முஸ் பிரிச்சுதனு, ஏன்னா பிரதர் அவடை சிஸ்டர் லெக்காம உடன் மினிகினு. தெக ஹல்தி துசர கோத்திரம் சத்தங்க அமி கல்லுனோ, தெல்ல ஹொராட் கெரியா கரெக்டான முறை. அங்குண்ட ஜர்கெம்பான் சாத்தைய இம்பார்ட்டன்ட் மினி கல்லஸ் மனதி ஜுக்கு இம்பார்ட்டன்ட். கோண மனதி இந்த 100 பேர் ஜர்கெம்பான் சாராஸ் மன உண்ட 70% பீப்புள் அவினு ஜஸ்ட் ஃபார் ஹதாமுந்து சிக்கிலிகினு தென்னு எல்லா மாதிரி ஓகே, எல்லா சராராஸ் மினி சங்கராசி தெல்ல அவினு லெக்காம அவினு அவரினி. ஆனா உண்ட 30% மெங்கான அவினு சொக்கட் சாராஸ். ரியல் கன் கரெக்ட் ப்ரிடிக்ட் கர்ராஸ். எல்லா மாதிரி சளை, எல்லா மாதிரி ஹோய் மனத்த மாதிரி. எல்லா எக்ஸாம்பிள் கன் அவினு உண்ட நாலஞ்சு தங்க மிசிரசி. வித்தின் 10 டேஸ் பெட்கி ஒன்று ஜேடை பெட்க மோஜாய் மனத்த மாதிரி சங்கன். தீனா மீ ஒம்பு கிரிகினு தெல்ல மேரேஜ் கேரதாம். கரெக்ட் 10 நாளும் பெட்கி தமி ஜேடி. பெட்க அது அடுத்து உண்ட பெட்க ஹொராட் கிர்த்த வியாஸ். இல்ல ப்ரிடிக்ஷன் அவினு சாதாரண விஷயம் தான். பட் ஜுகு தெட் காய் சலரியா சொக்கட் சரரஸ் மனன். ஆனா அவிகினு அடுத்த சேஸ் மனதி பயங்கரங்கன் மல்லனு, பிரிஞ்சனு, டைவர்ஸ் கெல்லனு, தெல்ல மாரி புர ஜுக்கு சலை. தெல்ல புர அவிகினு மேஜர் ரீசன் அவிகினு சர்க்க சனாத்த ಸಂಗಲ್ அமிஜி பான் தெக்கடரி ஹல். கரெக்ட்டுகன் கலல்லி கரெக்டான மெங்காஞ்சல் தெக்கடஸ் மனதி சூப்பர்கன் ரஹி. So the major point highlight கராயி. ஜுக்கு தன்னு தினேஷ். Thank you.
ஜுக்கு சந்தோஷு. அத்த ಚೊಕ್ಕಡ್ ಇವರ್ನು ಸಂಗ್ಯಾಸಿ. ಕಾವುಚಿ ಜರ್ಕೆಂಬಾನ್ ಸಾರಿ ಮನತ ಚೊಕ್ಕಡ್ ಇವರ್ನು ಸಂಗಾಡಿ ಉಂಡು ಸಂಗ್ಯಾಸಿ. ಜರ್ಕೆಂಬಾನ್ ಅವಿ ಕಂಡಿಪಾ ಅವಿ ಸನ ಮನತ ಕಟ್ಟಾಯಂ ಅವಿ. ಅದಕ್ಕಾಗ ಮನತಿ ಜುಗುದನು ಸಕಾಯಿ ಜರ್ಕೆಂಬಾನ್ ಸಾರಿಯ ಥೋಳಿನು ಜುಗು ಹೊರಾಡ್ ಅವಿ ದೊಬ್ಬೈ ಜಾರಿ ಅವಿ ಕಾರಣ ಅವಿ ಜರ್ಕೆಂಬಾನ್ ಚರಣಿ ಎಲ್ಲಸೆ ತೆಲ್ಲಸೆ ಎಲ್ಲಸೆ ಅಮ್ನಿ ಜುಕು ಅವಿ ಉಮ್ಮಿದ್ ಕೆರಿನು ಏಕೆ ಕರಾಸಿ. ತೆಲ್ಲ ಅವಿ ಅತ್ತ ಸತ ಕಾಲಮು ಅವಿ, அதாவது மன பொருத்தம், ಮೊಣ್ಣು பொருத்தம் ಥೋವಿನು ಹೊರಾಡ್ ಕೆರ ಅಂಗು ಚೊಕ್ಕಡ ಎಗೆ ರಾಯಿ. ತೆಲ್ಲ ಕಲಂ ಕೆಲ್ಲೆ ಹುದ್ರಿಯ ಅತ್ತ ಕಲಂ ಅವಿ ಎಲ್ಲ ಜುಕ್ಕು ರಾರು. ಕಾವುಚಿ ಮನದಿ ಅತ್ತ ಮೆನ್ಕಾನುಗು ಮದಿಪ್ ದರಾನಿ, ಹನ್ನವುಗು ಮದಿಪ್ ದರಾಸ್. ತೆಲ್ಲ ಹಲ್ದಿಸೆ ಎಲ್ಲ ಅವಿ ಪುರ ಜುಕ್ಕು ಎಗೆ ಹೊರಿಯ. ಸರಿ, ಅವ, ಅಂಗುಡಂಗ ದಕ್ಕೆಂಗಿನವ.
ನಮಸ್ಕಾರ. ಮೀ ಆಶಾಮಾಯಿ, ಪುಲ್ಲಡಿನ್ ಬೆಡ್ಕಿ, ಚಿನ್ನ ಕೊಂಡ ಗುಮ್ಮ ಬಹುಂಡಿ ಹುಯ್ಯಾರ್ತ. ಅತ ಬಾಬು ಅವಿನು ಒಂದು ಕ್ವಶನ್ ಪುಸೆಯ. ಜರ್ಕೆಂಬಾನ್ ಸಿ ಹೊರಾಟ್ ಕೆರುವಯ್ಯ ಕೆರೀನು. ಜರ್ಕೆಂಬಾನ್ ಸಿ ಹೊರಾಟ್ ಕೆರುವಯ್ಯ ಮನತಗ 1993 ಅಂಗ ಹೊರಾಡುವೆಯ. ತೆವಲ ಅವರ ಬೋ ಅವಿನು ಅಂಗ ಕೊನಿ ಜರ್ಕೆಂಬಾನು ಸೀದಿ ಅನ್ಹಿ. ಸನಾತಗು ಹೊರಾಟ್ ಕೆರಿಯ. ಎಲ್ಲ 30 ವರ್ಷ ಹೊಯ್ಯಿರಿಯ, ಅಮಿ ಚೊಕ್ಕೊಡು ಜೀವರಿಯ. ಅದ ಅವರ ಗುಮ್ಮ ಅವಿನು, ಅವರ ಬೋ ಅವಿನು, ಅಸ್ಕಿದಂಗ ಅವರ ದಾದಾನು, ಅವರ ಬೆಡ್ಕ, ಅವರ ಮಾಯಿ, ಅಸ್ಕಿ ಹಂಗ ಅವಿನು ಜರ್ಕೆಂಬಾನ್ ಸನಾತ ಹೊರಾಟ್ ಕಿರಿ, ಅಸ್ಕಿನು ಚೊಕ್ಕೊಡು ಸತೆ. ಅತ್ತ ಮೊರ ಬೇಡ, ಅತ್ತ ರೀಸೆಂಟ್ಗನ್ 1.5 ವರ್ಷ ಮುಂದಡಿ ಹೊರಾಟ್ ಕಿರಿತ. ತೆಗಮಲ ಅಮಿ ಮೊಣ್ಣು பொருத்தம் ಸೀನು ಹೊರಾಟ್ ಕಿರಿಯ. ಅಸ್ಕಿ ಚೊಕ್ಕೊಡ್ ಸಂತೋಷ್ಕನ್ ಜೀವರಾಸಿ. ಎಚಿ ಮೀ ಒಂಡ ವಿಷಯಮೈನು ಸಂಗುಲರ್ತ. ಜರ್ಕೆಂಬಾನ್ ಸಾತವಳು ಜುಕ್ಕು ಮುಖ್ಯமான பொருத்தம் ಕಾಯ್ ಪಜ ಹೊರಸಿ, ತೆಲ್ಲ ಉಂಡೆ ಚೊಕ್ಕೊಡ್ ಸವ. ನೂರಾ ನೂರಿ ಒಪಾರಸ್ಯ, ತೆಂಗ ಥಾಟ್ಸ್ ಅವಿನು ಚೊಕ್ಕೊಡ್ ಒತ್ತು ಹೊರಸ್ಯ. ಫ್ಯಾಮಿಲಿ ಒಪಾರಸ್ಯ, ಫ್ಯಾಮಿಲಿ ಮೆನ್ಕ್ಯಾನ್ ಚೊಕ್ಕೊಡ್ ಸೆಯ, ಮೆನಿ ಸೀನು ಹೊರಾಟ್ ಕಿರುವ. ಪಿಲ್ಲಲು ಕಲಾ ಕಲಮ ಹೊರಾಟ್ ಕಿರದಿ, ತೆಂಗ ಜಿತ್ರವ್ ಚೊಕ್ಕೊಡ್ ರಹಯಿ. ನುರ್ಬಾಲ್ನ ಸನಂ ಉಜೀನು ಚೊಕ್ಕೊಡ್ ರಹನು. ಮೆನಿ ಸಂಗಿಲೀನು ದನ್ನು, ದನ್ನು ಸಂಗುಲೂಸ್.
ಜುಕ್ಕು ಸಂತೋಷ. ಒಂಟೊಂಡು ಚೊಕ್ಕಡ್ ಇವರ್ನು ಅವಿ ಸಂಗ್ಲೇಸ, ಒಂಟೊಂಡು ಅವಿ ಇವ ತೆಂಗ ತೆಂಗ ಗುಮ್ಮಾನಿ ಐಕತಲ್ ಅವಿ ವೇನ್ ಎಗೆ ಲವರಸ್. ಇಲ್ಲಪ್ರ ಅಮಿ ಅವಿ ಕಲನ್ಲ ಮನತ ಅವಿ ಒಂಟೆ ಏಕದ ಮಾಮೂಸ್ ಮೇಲೆ ಏರರಿಯ. ಒಂಡ ಅತ ನನ್ನ ಒಂಡ ಇವರು ಕಾಯ್ ಮನದಿ ಅವರ ಪಲ್ಕಾರ್ನು ಅವಿ 64 ಗೋತ್ರ ಸತ.
தெல்ல அவி ஒண்ட புக்கு அவி தைராசி, புஸ்தக் தைராசி. தெனு கோன் மெனதி பதேன், திருச்சிம் சத்தனு பதேன் மெனத்தனு ஹரிநாதன். தெனுஸ் அவி எல்ல புக் அவி லிக்கினு பராட் சொராசி. இல்ல அப்புறம் அமி கடி நமி சோதுனா கண்டிப்பா நவி எல்லா போய் சீன்லாம் ஒன்டொண்ட கோத்ருகு அவி கொல்ல தேவ் பாயம் பொண்ணோ, காய் கென்னா, கொல்ல ரிஷி அவி எகே சத்த மெனத்த அவி 64 நாயன்மார்கர் மெனரிகே. தெல்லேஸ் கோத்ருகன் அவி எகே எரினு புஸ்தக் கெராசி. தெல்லப்ப துங்க அவி கடி எகே கெருவா, தெல்லப்ப உண்டொண்ட கொமான் டன ஒரு உண்ட எகே தெல்லி தனு அவி கேக அவர சமூகம் பட்டு தோழி தெல்ல புஸ்தக் அவி தனு கெராசி. தெல்லப்ப அமி கண்ணமணி மெனராசி. அவ அவங்களோட தெகேங்க.
அஸ்கெங்க நமஸ்காரு. மொர நாவ் கார்த்திக், அவர பானாவ் ஞானேஸ்வரன். ஞானம் மெனி அஸ்கிதனு மனந்த் அஸ்கெங்க கராயி, அவர கெர் நாவ் கந்தாளுனு. அத்த மொக தினேஷ் திரிய தலைப்பு காய் மெனதி, ஜாதக பொருத்தம் சீகினு ஹொராட் கெருவாய்யா மெனரி அவின் தலைப்பு. எல்லாமே அக்செப்ட் கெல்லு. கோன அக்செப்ட் கெல்லு மெனதி, அவர மொட்டான் காய் அவங்க வழிகாட்டுதல் தியாஸ்கி, தெல்ல அமி ஃபாலோ அப் கென்னா. ஜுகு சொக்கர் விஷயம் அவர மொட்டான் சங்கிராஸ். தெல்லபடி ஸ்ரீயதி சி அவர வாழ்க்கை சொக்கர் ராய். தெல்லமா ஒன் ஆஃப் the ஒண்ட எகையஸ் அவிகினு, ஜர்க்கெம்பான் சீகினு கென்னா, தெவளக்கு வாழ்க்கை சொக்கர் ராய் மெனரி அவிகினு மொட்டான் திய அவங்க ஒண்ட வழிகாட்டுதல். தெல்ல அமி ஃபாலோ அப் கென்னா. தெல்ல மாதிரி கெரத்தவள முதல் கடமு காய் மெனதி ஜாதக பொருத்தம் சாத்த அஸ்கி கெரத்த அஸ்கி மொட்ட மொட்ட மொட்டான் ஹொதாஸ்கி அஸ்கி கெராஸ். ஆனா கோன் ஜோசுடு கோன் ரேக்காய் சரி 60 டு 70% வரைக்கும் சி தெளிவுகன் சொக்கட்கன் சங்கத்த முசாய் எல்லே அவினு நிஸ்கனா ஒண்ட விஷயம். தே ஜாத முதல் 13 பொருத்தம் சீகினு சொக்கட் ஹொராட் கெராத்தனு சே திக்க பொருத்தம் ரண என்ன மெனி அஸ்கேனு மெனாஸ். ஓகே, அத்த ஜாத ஜாத காய் ஹொன்னதி அஸ்கி பிள்ளல் பராட் காம் ஜாம் இல்லையா, ஜுக்கு பழக்க வழக்கம் அஸ்கி மச்சாம் இல்லையா, தெல்ல மாதிரி ஹத்தவள் காய் ஹொரசி எல்ல காய்தி சி காய்தி கெரதி மில்ல, எல்லா இவனு ஒண்ட கைடு மாடி அமி கல்ன படரஸ். எல்ல ஜர்க்கெம்பான் மெனரியா. கோன கைடு கல்ன மெனரியா மெனதி, அத நௌராதி, நௌரிதி, ஒண்ட பெட்காதி, பெட்கிதி, ஜர்க்கெம்பான்ஜி கலி எஜ்ஜித தவள் காய் ஹொரிய மெனதி, தங்க கைதி ஒண்ட தோஷம் செய்யா, தெல்லக கைதி ஒண்ட பரிகார் கருவாய்யா, தெல்ல மாதிரி விஷயங்கள் அவிகினு எல்ல ஜர்க்கெம்பான் சாரியா ஹல்தி ஒன்டேஸ் கெரத்த முசாய். தெல்ல ஒண்ட விஷயம். எல்ல மாதிரி சாத்தவள காய் ஹொரசி, நௌரான், நௌராகிரின், நௌரிகிரின் என்னு தீதுனு காய் கத்தராசி, ஐயாஞ்சல் சாத்த நௌரான், ஜோசுடு ஜோல் சாத்த நூரி கெரின். ಎಲ್ಲ ಮಾಂಗ ಕಾಯಿ ಹೋತೆ, ದೀದಂಗ ಮ್ಯಾಚ್ ಹೋತನಿ. ಇಂಗ ಹೊಯ್ರಾಯ್, ತೆಂಗ ಹೊಯ್ರಾನ. ಎಲ್ಲ ದಿಯ ಹೊಯ್ಲೇರ ಹದ್ದ. <clears throat> ಸೊ ಅವಿಗಿನೋ ದಿಸನಿ ನಾತಗ ಜೋಸುಡು ಮನ ಜೋಸುಡು ಜೋಲ್ ದಕ್ಕನ್ನ ದೀದನು. ಅಯ್ಯಾನ್ ಮನ ಅಯ್ಯಾನ್ ಜೋಳು ದಕ್ಕನ್ನ. ಎಲ್ಲ ಪೂರ ಕೆಲ್ನ. ಎಲ್ಲ ಪೂರ ಫಲ. <clears throat> ಎಲ್ಲ ದೂಸರಾ ಉಂಡ ವಿಷಯ ಕಾಯಿ ಕೆಲ್ನ ಮನದಿ, ಅಮಿ ಕಾಯ್ದೀರಿ ಹಮ್ಲ ದೇವ್ ಉಂಡ ಭಕ್ತಿ ಉಂಡ ರಹನ. ಕಾವುಚಿ ಮನಾರಿಯ ಮನದಿ, ಅಸ್ಕಿ ಜರ್ಕೆಂಬಾನ್ ಅಸ್ಕಿ ಎಗೆ ದೋಷಂಗಲ್ ಪೂರ ಜಾತಗು, ದೇವ್ ಮನಾರಿಯ ತನ ಹರಿಯ. ಕೋನ್ ಎಲ್ಲ கோள்கள், ಎಲ್ಲ நவகிரகங்கள் பூரா அதிபதி அவிங்கனு சிவனுஸ். தெல்ல சிவனுகு ಚೊಕ್ಕಟ್ ಪಾಯಿಂಬಿಡುವ, ದೇವ್ ಪಾಯಿಂಬಿಡುವ, ತೆವಳக்கு ಅವಿங்கனு ಎಲ್ಲ நவகோள்கள் ஹல்தி அவரிய தோஷங்கள் பூரா அவங்க ஜேடை. ಎಲ್ಲ ಅವಿங்கனு மொட்டான் ಸಂಗೆ தானு பான்சாரியா உண்ட, தேவ் பக்தி கண்ட ஹாரியா உண்ட, ಎಲ್ಲ பக்தி கண்ட ஹாரியா ஹல்தீஸ் ஜேடை மனர்த்து உதாரணம் அவிங்கனு மார்க்கண்டேய மகரிஷி எகே கல்வாய். தன 16 வருஷம் உண்டே ஜீவ சங்காட் ராய் மனரியா ஜர்கெம்பான் தெக லிக்கிதவே விதி. ஆனால் தெல்ல விதி மச்சிரி அவிங்கனு ஆதிசிவனுஸ். தெல்ல அவிங்கனு துமி மொன்னும் தோல்னா. தே ஹல்தி உன 40 வருஷம் வரைக்கும் உண்ட தெக ஆயுள் சே, 35 வயசு வரைக்கும் தெக ஆயுள் சே மெந்திகனு தேன் தக்கிங்கனு கரத்த வேசுனி. தெல்ல அவிங்கனு துமி தேவ் ಚೊಕ್ಕ ಪಾಯಿಂಬಿಡದಿ ಬಿಚ್ಚೈ தெல்ல ஜேடகி. அங்குண்ட நூறானூரி முக்கியமான பொருத்தம், ஜாதக பொருத்தம் சொம்மரு மனப்பொருத்தம். மனப்பொருத்தம் ಚೊಕ್ಕಟ್ ಗನ್ನನ. அங்குண்ட அவர கம்யூனிட்டி நன்ன கம்யூனிட்டி சி துமி அவிங்கனு க்ளோஸ் சர்க்கிளுமு ಚೊಕ್ಕಟ್ ஃப்ரெண்ட்ஸுனு ரிலேட்டிவ்ஸு தெங்க பூரா சேர்த்த க்ளோஸ் சர்க்கிள் ಚೊಕ್ಕಟ್ விசாரணை ಚೊಕ್ಕಟ್ கன் தவ பெட்காட் பெட்கி வாட்கே ಚೊಕ್ಕಟ್ ராயி தனு 50 வருஷம் 60 வருஷம் சரி முதல் களம் என்கான் மாதிரி ಚೊಕ್ಕಟ್ கன்னானு 80 கலன் 100 மில்ல கலன் தனு. ஜுக்கு நமஸ்கார். வாழ்க வளமுடன்.
ಅತ ಉಂಟೊಂದು ಅವಿ ಚೊಕ್ಕಟ್ ಇವರ್ನು ಅವಿ ಸಂಗ್ಲೆಸ, ಮೀ ಏಕೆ ಕೆಲಸ ಉಂಡನ್ ಹನ್ನ ಇವರ್ನು. ಕಾಯ್ ಮನದಿ, ಅವರ ಫ್ಯಾಮಿಲಿ ಮೋಸಿ ಜರ್ಕೆಂಬಾನ್ ಸನಾತ ಹೊರಾಟ್ ಕೆಲ್ಲಾಸಿ, ಅಸ್ಕಿದನು ವೆಲ್ ಸೆಟಲ್ ಕನ್ ಚೊಕ್ಕಡ್ ಅವಿ ಉಂಟದಂಗ ಕೊನ್ನಿ ರೋಗ್ ನಾತ ಚೊಕ್ಕಡ್ ಅವಿ ಎಗೆಗನ್ಸ. ಜುಗುದನು ಮನನ್ನು ಎಗೆ ಕಂಡಿಪಾ ನವಿ ಜರ್ಕೆಂಬಾನ್ ಸೀನು ಹೊರಾಟ್ ಕೆಲ್ನ ಮನಿ. ತೆಲ್ಲ ಪೂರಾ ಅವ್ರ ಮಾಮ್ ಕಾಯಿ ಲಿಕ್ಕಿರಸ್ಗಿ ತೆಲ್ಲೆ ಚಲೈ ಮನತ್ತ ಉಂಡ ಎಗೆಗನ್ ಮೀ ಅವಿ ಸಂಗದಿಯ. ತೆಲ್ಲ ಕೊಂಗ ಕೊಬ್ಬ ಜುಗುದನು ಸಗಾಯಿ, ಜರ್ಕೆಂಬಾನ್ ಸೀಮ್ಲಿ ಸಗಾಯಿ, ಜುಕಿಯ ಚಲ್ರಸಿ. ತೇ ಹಲ್ದಿ ಕುಲ್ಲ ತಪ್ಪು ಮಣಿ ಮೀ ಮನಾನ. ಕಾಯಿ ಚಲ್ನಗಿ ತೆಲ್ಲ ಚಲಿ ತೆರೈ ಮನತ್ತ ಎಡವಿ ಮೀ ಉಂಡ ಎಗೆಗನ್ ಥೋರಿಯ. ಅವೋ, ಅಗುನ್ ಜುಗುದನು ಕಾಯಿ ಸಂಗರ ಆದ್ಮಿ ಸೇಂಗೆ. ತುಮಿ ರಾನು ಒಂಡ ಥಿಂದನು ಓದತ ಕೆರಾಸಿ. ತೆಂಗ ತೆಂಗ ಗೊಮ್ಮನ್ ಚಲಯಾಸ್ ಅವಿ ತೆನು ಸ್ಯಾರ್ ಕೆಲಾಸಿ. ಚೊಕ್ಕಡ್ ಇವನು ಸಂಖ್ಯಾಸಿ ಅಮಿ ತೆಲ್ಲ ಕಲಲ್ಲಿನು ಅಮಿ ತೆಲ್ಲ ಮಾರಿ ಅಮಿ ಫಾಲೋ ಕೆರತಿ ಫಿಜಾಯಿ. ಎಲ್ಲ ಅವಿ Part-1 ಅವಿ ಮುಸುರಿಯಾ. ಅದು Part-2 ಅವಿ ಅಂಗುನ್ ಜುಗುದಂಗ ಸಂಗಾಡಿ ಅಮಿ ಪುಸಂಜಾರಿಯಾ. ಉಂಡೊಂಡಂಗ ಗೊಮ್ಮ ವೆಕ್ಕಿಲಿಜಿ ಅಮಿ ಪುಸಂಜಾರಿ ತೆಲ್ಲ ಅಸ್ಕಿದಂಗ ಕಲಾಯಿ. CHOKUT EVARNU ಮನತ ಉಂಡ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಎಲ್ಲ. ಲಮ ಉಂಡ ಟಾಪಿಕ್ ಹಲ್ಲಿ ಕೆಲಸತ. ಅಂಗುನ್ ಜುಗು ಎಗೇಸತ. ಅವ್ರ ಸಮೂಹಂ ಬೇಸ್ ಕೆರಿ ಕಾಯಿ ಕಾಯಿ ಎಗೇಸೇಗಿ ತೆಲ್ಲ ಪೂರ ಅಮಿ ಹೇಳಿ ಸಂಗತ ಉಚಿಸ್ ಎಲ್ಲ ಪ್ರೋಗ್ರಾಮು. Part-2 ಮಾವಿ ಅಂಗುನ್ ತುಮಿ ಅವಿ ಜುಗುದಂಗ ಅಮಿ ದೆಕ್ಕಂಜಾರಿಯ. ತೆನು ಉಂಡ ಜೋಶ್ ಸುಡಿಜೋಲ್ ಮೇ ಅಮಿ ಪುಸಂಜಾರಿಯ. ತೆನು ಕೋನ ಸಂಗ ರಾಸಿ ಮನತ ಫೈನಲ್ ಕೆರಿನು. ತುಮೆಲ್ಲ ಅವಿ ಮೊನ್ನ ಪೊಡೈ ತೆವಳು ಅವಿ ಅಮಿ ಅವಿ ಅತ್ತ ಸರ್ಕ ಕಲ್ಲತ ಮುಸೈ. ಜುಗುದಾಡ ಅವಿ ಜುಗುದೇ ಅಮಿ ಅವ್ರ ಕಲ್ನಾತ ಸಕಾಯಿ ಜುಗು ತಪ್ಪ ಅಮಿ ಕೆಲಸತ. ಇಲ್ಲ ಪೂರ ಅವಿ ಫೊಡಿನೋ ಎಗೆ ಕೆರಿ ಅಮಿ ಸರ್ಕ ಕೆರಿನೋ ಅತ್ತ ಸತ ಜಂಟೆ ಸರೋದಿ ಚೊಕ್ಕಟ್ ಕೆತಿ ಜೈಗನ್ ಮತ ಒಂಟೆ ಹೌಡನಮೋಸ್ ಇಲ್ಲ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಅವಿ ಉಂಡ ಉಂಡಕಿ ಉಂಡೊಂಡ ವ್ಲೆಕ್ಕಿ ಉಂಡೊಂಡ ಎಗೆ ಎಗೆರಿ ದೆಕ್ಕಿನೋ ಎಗೆ ಕೆರಿ ಕೆರರಿಯ. ಇಲ್ಲ ಕಂಡಿಪನ ಅಸ್ಕಿದನು ಸೋನ ಅಸ್ಕಿದಂಗ ಶೇರ್ ಕೆರಿ ಎಗೆ ಕೆನ್ನೋ. ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಕೆನ್ನತನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಕರುವ. ಅವರ ವಿಡಿಯೋ ಜುಗಿ ಅವಿ ಅಮಿ ಕೆಲಸತ. ನನ್ನ ಓಡಾನ್ ಬೇಸ್ ಕೆರಿ ಅಸ್ಕಿ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಕೆಲಸತ. ಅಸ್ಕಿದಂಗ ಉಂಡ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಸತ ತೆಲ್ಲ ತುಮಿ ಬಹಾಟ್ ಖಲಿಯ ಮತ್ತ ಅವ್ರ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಉಂಡ ಎಗೆಯಸಿ. ಅಸ್ಕಿ ನನ್ನ ಓಡಾನು ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಜುಗಿ ಅಮಿ ತೈರಾಸಿ. ಅಸ್ಕಿ ಸವಾಯಿ ಶಾರ್ಟ್ ಫಿಲ್ಮ್ ಜುಗಿ ಅಮಿ ಕೆರಿಯ ತೆಲ್ಲ ಬಿತಜಿ ಸವಾಯಿ. ಸರ್ಕಸ್ Part-2 ದೆಕ್ಕತೊಲ್ ಅಮಿ ಸೇಂಗನು. ಎರಿ ನಿಗಲರಸಿ ತುರೋ ಪ್ರೇವ್ ದಿನೇಶ್ ಬಾಬು.